வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கொங்கு ஸ்டைலில் மட்டும் ஃபேமஸாக இருக்க பச்சை மிளகாய் சிக்கன் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஸோ இதுக்கு ரொம்ப பெரிய இன்க்ரீடியன்ஸ்லாம் இல்லை. இதுக்கு வெறும் நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ண போகிறது சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாய் தான் கூட யூஸ் பண்ண போகிறோம். அது கூட கொஞ்சம் மசாலா, மினிமம் மசாலா மேக்ஸிமம் டேஸ்ட் தான் நம்ம இதோட கான்செப்டே. கொங்கு ஸ்டைலில் மட்டும் ஃபேமஸாக இருக்கும். லைக் கோகோனட் ஆயில் போட்டு நல்லா பண்ணுவாங்க. ஸோ அதேமாதிரி ஸ்டைலில் எப்படி செய்யணும்னு நம்ம பார்ப்போம். ஸோ வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், நான் எப்படி செய்யறதுன்னு சொல்லி தரேன். ஃபஸ்ட்லேயே சொன்ன மாதிரியே இந்த டிஷ்க்கு மேக்ஸிமமான இன்க்ரீடியன்ட் வந்து சின்ன வெங்காயம் தான். ஸோ சின்ன வெங்காயம் நான் இப்போ வந்துட்டு 1/4 கிலோ சிக்கன் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு 150 கிராம் கிட்ட சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஸோ சின்ன வெங்காயத்தை என்ன பண்ண போறோம்னா இப்போ ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துப்போம். ஸோ இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணிப்போம். நம்ம இந்த டிஷ்க்கு ஏன் சின்ன வெங்காயம் போடுறோம்னா, சின்ன வெங்காயம் வந்து நேச்சுரலாகவே ஸ்பைசினஸ் இருக்கும், டேஸ்ட் வைஸ் வந்துட்டு சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயத்தை கம்பேர் பண்ணும்போது பெரிய வெங்காயம் வந்து ஸ்வீட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஸ்வீட்டாக இருக்காது, காரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க ஊர் சைடில். ஸோ கொங்குல மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன வெங்காயம் தான் மேக்ஸிமம் டிஷ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. கொங்குவோட மேக்ஸிமம் கான்செப்ட் வந்துட்டு ஃபுட் வந்து ஸ்பைசியாக தான் இருக்கும், ஓரளவுக்கு ஸ்பைசியாக இருக்கும். நம்ம தான் செட்டு ஸ்பைசியாக வேணுன்றதை அது நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆல்டர் பண்ணிக்கலாம். பட் மேக்ஸிமம் ஆஃப் ஃபுட் வந்து ஸ்பைசியாக இருக்கும். இன்னொரு திங் என்னென்னா, இந்த சிக்கனை வந்துட்டு நான் இப்போ ப்ராய்லர் சிக்கனை தான் பண்ணுறேன். ஆக்சுவலாக இதை வந்துட்டு ஒரிஜினல் மெத்தடாக வந்துட்டு நாட்டுக்கோழியில் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நாட்டுக்கோழி தான், நாட்டுக்கோழியில் இதே ரெசிபி தான், ரெசிபீஸில் எந்த சேஞ்சஸ் இல்லை. ஸோ பண்ணி பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தை அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் நம்ம வெங்காயம் கட் பண்ணியாச்சு. இது கூடயே பச்சை மிளகாயும் கட் பண்ணிப்போம். சின்ன வெங்காயம் கட் பண்ணியாச்சு, அது கூடயே பச்சை மிளகாயும் கட் பண்ணிப்போம். இதுக்கு நான் ஒரு 10-15 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் நினைக்கலாம் பச்சை மிளகாய் அதிகமாக போட்டால் வயிற்றுச்சல் இருக்கும்னு, அப்போல்லாம் எதுவுமே ஆகாது, நல்லா தான் இருக்கும். ஸோ பயப்பட தேவையில்லை. ஸோ பச்சை மிளகாயும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துப்போம். ஸோ இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கோம். இப்போ அது கூட ஒரு 30 ml coconut oil ஊற்றிப்போம். ஸோ இதுக்கு கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ கோகோனட் ஆயில் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இது கூட பெருஞ்சீரகம் போடுவோம். பெருஞ்சீரகம், சோம்பு. சோம்பு வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து வச்சிருக்கேன். சோம்பு போட்டுப்போம் ஃபஸ்ட்டு. ஸோ ஒன்ஸ் வந்துட்டு சோம்பு வந்துட்டு வெடிச்சதுக்கப்புறம் அது கூட வெட்டி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிப்போம் ஃபஸ்ட்டு. ஸோ சின்ன வெங்காயத்தை நல்லா ஃபைன் சாத்தே பண்ணிவிட்டு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா சாத்தே பண்ணி எடுத்துப்போம்.
இது கூட சின்னதாக ஒரு கால் துண்டு அளவுக்கு பட்டையை மட்டும் ஆட் பண்ணிக்க போகிறோம் இது கூட ஃபஸ்ட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்துட்டு சாத்தே ஆயிடுச்சு. இப்போ இது கூட வெட்டி வச்சிருக்க பச்சை மிளகாய் ஆட் பண்ணிப்போம். நல்லா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு பச்சை மிளகாயும் சிக்கனும் ஓரளவுக்கு குக் ஆகிற அளவுக்கு நல்லா சாத்தே பண்ணிப்போம். இது கூட இந்த டைமில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிப்போம். ஸோ ரெண்டுமே இப்போ நல்லா சாத்தே ஆகி வந்துடுச்சு. இப்போ இது கூட வெட்டி வச்சிருக்க சிக்கன் ஆட் பண்ணிப்போம். ஸோ இப்போ இது கூட வெட்டி வச்சிருக்க சிக்கன் ஆட் பண்ணிப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். சிக்கனையும் பச்சை மிளகா வெங்காயத்தை கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த டைமில் லைட்டாக உப்பும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிப்போம். இதுக்கு அவ்வளோதான், மொத்தமாக மஞ்சத்தூள் உப்பு மட்டும்தான் இருக்குது. லைட்டுக்கு கடைசியாக இறக்கும்போது பெப்பர் மட்டும் ஆட் பண்ணிப்போம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், வேணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுக்கே ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு. ஸோ எல்லாத்தையும் ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஸோ இப்போ மீட் பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு மேலே இதாகிடுச்சு. ஸோ உள்ளே வரைக்கும் குக் ஆகிற அளவுக்கு இப்போ தண்ணி ஊற்றிப்போம். ஸோ சிக்கன் ஓரளவுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே சிக்கன் அப்படியே விட்டுட்டோம்னா பொறுமையாக சிக்கன் அப்படியே குக்காகி வந்துடும்.
சிக்கனில் தண்ணி விட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுப்போம். இப்போவே உப்பு போட்டால் தான் சிக்கன் வரைக்கும் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கையோட உப்பு போட்டுருவோம். அப்போ தான் சிக்கன் உள்ளெல்லாம் இறங்கும். ஸோ அதனால் இப்போ உப்பு போட்டுப்போம். போட்டு விட்டு கொஞ்சம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் கொதிக்க விட்டு நல்லா வற்ற விட்டுருக்கா. வற்ற விட்டுட்டு லைட்டாக பெப்பரை போட்டுட்டு அப்படியே இறக்கி எடுத்தால் நம்மளோட பச்சை மிளகாய் சிக்கன் சும்மா அட்டகாசமாக ரெடியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ இதுக்கு வந்து சிக்கனுக்கு தண்ணி ரொம்ப போடவும் விடக்கூடாது. ஏன்னா சிக்கன்லேருந்து தண்ணி அவியும் போது சிக்கன் ரிலீஸ் தண்ணி ரிலீஸ் ஆகும். ஸோ அந்த இதுவே போதுமான அளவுக்கு நான் இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுருக்கேன். ஸோ அதேமாதிரி நீங்களும் கொஞ்சமாக தண்ணி விட்டால் காணும். ஏன்னா அது சிக்கன் அவியும் போது எப்போவுமே சிக்கனில் தண்ணி வரும். ஸோ அதனால் தண்ணியை மட்டும் பார்த்து விட்டுக்கோங்க. ரொம்ப விட்டிங்கன்னா சிக்கன் ஒரு மாதிரி நார் நாராக ஒரு மாதிரி நல்லா இல்லாமல் இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுங்கள் மேக்ஸிமம். ஸோ தண்ணி மட்டும் கம்மியாக விட்டுக்கிட்டால் போதும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம போட்டிருக்க பச்சை மிளகா சின்ன வெங்காயம்லாம் நல்லா கரைஞ்சி போச்சு. ஸோ இந்த அளவுக்கு கரையணும், அப்போ தான் நல்லா இருக்கும். சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்ந்து சும்மா சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சிக்கன் வந்து ரெடி ஆகிட்டு. ஸோ இப்போ இந்த டைமில் பெப்பர் மட்டும் ஆட் பண்ணிப்போம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இதில் பெப்பர் ஆட் பண்ணிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை மிளகாய் சிக்கன் வந்துட்டு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் ஃபஸ்ட்லேயே சொன்ன மாதிரி இதுக்கு அதிக மசாலா ஒன்றும் இல்லை, கம்மியான மசாலா, மினிமம் மசாலா மேக்ஸிமம் டேஸ்ட்டு தான். ஸோ வீட்டெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வர வரைக்கும் stay tune. Thank you so much வாட்சிங் ஃபார் my video.